ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம வள்ளியூர் வார சந்தை அப்டேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். போன வாரம் வெள்ளிக்கிழமை நமக்கு வீடியோ போட முடியல பார்த்துக்கிடுங்க. காரணம் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நமக்கு சில ஹெல்த் இஷ்யூஸ் இருந்ததுனால நம்மளால் போட முடியல. அதுலேயும் இல்லாமல் சில ஒர்க்குகளும் இருந்தது. அதனால் வந்து வீடியோ நம்ம கண்டினியூ பண்ண முடியல. இந்த வாரம் வெள்ளிக்கிழமையுடைய ஆட்டு சந்தையை நமக்கு அப்லோட் பண்ணியிருக்கோம் பார்த்துக்கிடுங்க. டேட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா 11/7/2025 வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு காலையில் 6:30 மணிக்கு எடுத்த வீடியோ தான் பார்த்துக்கிடுங்க. இதில் மேக்ஸிமம் வந்து சில ஆடுகளுடைய விலைகளை நம்ம சொல்லியிருப்போம். சில அதாவது வள்ளியூருடைய ஆட்டுடைய சந்தையோட ஓவரால் வீடியோ தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம் பார்த்துக்கிடுங்க. மேக்ஸிமம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சில ஆட்டுகளுடைய விலையை நம்ம இதில் சொல்லியிருப்போம். இந்த கிடாவை பார்த்துக்கிட்டிங்கன்னா அடிக்கருவை கிடா நல்லா சுத்தமாக வளர்த்து கொண்டு வந்திருக்காங்க. நல்லா தரமான கிடா பார்த்துக்கிட்டுங்க. ரேட்டு கேட்கும்போது 22,000 ரூபா சொல்கிறாங்க. இந்த டயத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த 3 மாதம் கோயில் கூட சீசனுங்கிறதுனால இந்த மாதிரி குட்டிகளுடைய விற்பனை வந்து அதிகமாக இருக்கும். ரேட்டு பார்த்துக்கிட்டு 22,000 ரூபா கேட்குறாப்புல. இது வரைக்கும் யாரும் வாங்கலை பார்த்துக்கிடுங்க. சந்தையை வந்து ஃபுல் வியூ உங்களுக்கு காட்டுறேன். அதாவது வள்ளியூர் ஆட்டு சந்தையோட ஃபுல் வியூ நீங்கள் நம்ம வீடியோ பார்த்தாலே வள்ளியூர் சந்தைக்கு வந்துட்டு போன எஃபெக்ட் உங்களுக்கு இருக்கும் பார்த்துக்கிடுங்க. அதாவது நம்ம சில ஃபீட்பேக் மட்டுமே எடுக்க மாட்டோம். நம்ம வந்து ஃபுல்லாக ஓவராலாக நம்ம வள்ளியூர் ஆட்டு சந்தையோட வீடியோ வந்து நம்ம அப்லோட் பண்ணிடுவோம் பார்த்துக்கிடுங்க. குட்டியெல்லாம் பாருங்க, நல்லா தரமான குட்டிகள் தான் கொண்டு வந்திருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டீங்கன்னா ரேட்டு வந்து 17,000 ரூபா 18,000 ரூபா சொல்கிறாங்க. கறியே பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து 40-42 கிலோ உயிரிடம் இருக்குன்னு சொன்னாங்க. இந்த கிடாவை பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ரேட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா 28 ரூபா கேட்குறாப்புல. குட்டி நல்ல தரமாக இருக்குது, நல்லா வளர்த்து கொண்டு வந்திருக்கிறாங்க பார்த்துக்கிடுங்க. இந்த வாரம் கருப்பு கிடாக்கள் வரத்து கொஞ்சம் அதிகமாக இருந்தது.
பெருசுலாம் நிற்கும் உங்களுக்கு.
கிடாக்கள்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ரேட்டு பார்த்துக்கிட்டீங்கன்னா 30,000 32,000 ரூபா சொல்றாங்க. இந்த குட்டியெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா 32,000 ரூபா இந்த ரேட்டு சொல்றாங்க. முன்ன பின்ன அனுசரித்து தான் கொடுப்பாங்க. நான் தரமாக இருக்குது பார்த்துக்கிடுங்க.
அண்ணா
மேக்சிமம் வந்து வள்ளியூர் ஆட்டு சந்தைக்கு இந்த கருப்பு கிடாக்கள் வந்து அதிகமாக வரும் பார்த்துக்கிடுங்க. இந்த அதுலேயும் இல்லாமல் இந்த கோயில் கூட இருக்கிறதுனால இந்த 2-3 மாதம் சீசனுங்கிறதுனால உங்களுக்கு வந்து அதிகமான கருப்பு கிடாய், அது போக இந்த செம்பரு கிடாயில இந்த அடிக்கருவு கிடான்னு சொல்லுவாங்க. அது இந்த கோயில் நேர்த்தி கடனுக்கு வந்து கொடுக்கறதுனால அதிகமான வரத்து வந்துகிட்டு இருக்கு பார்த்துக்கோங்க. இந்த கிடாலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரேட்டு வந்து 32,000 ரூபா சொல்கிறாப்புல. நான் நிற்கிற கிடாவை பாருங்க, இந்த கருப்பு கிடாலாம் பாருங்க, ரேட்டு வந்து 32, 33 இந்த ரேட்டில் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. முன்ன பின்ன அனுசரித்து தான் கொடுப்பாங்க. ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது பார்த்துக்கிடுங்க.
31ஆதா?
போன வாரம் நம்ம வள்ளியூர் சந்தைக்கு வர முடியல. ஆனால் இந்த வாரம் நல்ல கூட்டங்கள் வந்து நார்மலாக தான் இருந்துச்சு பார்த்துக்கிடுங்க. அதுக்கு முந்தின வாரம் வீடியோ நம்ம அப்லோடு பண்ணியிருப்போம். அது நல்ல கூட்டம் இருந்தது பார்த்துக்கிடுங்க. இந்த வாரமும் கூட்டம் இருந்தது. போன வாரத்துக்கு முந்தின வாரத்துக்கு கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கம்மி தான் பார்த்துக்கிடுங்க. நிறைய வியாபாரிகள்லாம் இந்த வாரம் வரல, என்னன்னு தெரியல பார்த்துக்கிடுங்க. நிறைய வியாபாரிகள் நாகர்கோயிலேருந்து, தூத்துக்குடியிலேருந்து, அதுக்கப்புறம் திசைவெளியிலேருந்துலாம் அதிகமான சாத்தூர்ல இருந்துலாம் வருவாங்க. நிறைய வியாபாரிகள் இந்த வாரம் வரத்து ரொம்ப கம்மியாயிருச்சு. நாகர்கோவில் வியாபாரிகள் மட்டும்தான் ஜாஸ்தி வந்திருந்தாங்க. மற்றபடி சாத்தூர், திசையன் விலை, அதுக்கப்புறம் தூத்துக்குடி, எட்டயபுரம் அந்த மாதிரி இடத்துல இருந்து ஆட்கள் நிறைய வரும். இந்த மாதிரி ஆட்கள்லாம் இந்த வாரம் ரொம்ப கம்மியாக தான் வந்திருந்தாங்க பார்த்துக்குங்க. சேல்ஸும் அந்த அளவுக்கு இந்த வாரம் இல்லை பார்த்துக்குங்க. எல்லாமே பொட்டாடுகளுடைய வரத்து வந்து அதிகமாக இருந்தது. இந்த சேலம் கருப்புன்னு சொல்லக்கூடிய ரகத்தில் உள்ள பொட்டாடுகள் வந்து அதிகமாக வரத்து வந்திருந்தது பார்த்துக்கிடுங்க.
அதுக்கு கோயில் சீசன்லங்க.
எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ரேட்டு ஒரு 12,000 13,000 இந்த மாதிரி நல்ல குட்டியெல்லாம் இப்போ விட்டாடு வாங்குறாங்க. ஒரு 13,000 12,000 நல்ல தரமான ஆடுகள்லாம் வாங்கலாம் பார்த்துக்கிடுங்க. இது எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா 12, 11 இந்த மாதிரி ரேஞ்சில் தான் ரேட்டு சொல்கிறாங்க.
அதாவது உயிரெடையை அனுசரித்து அந்த ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுறாங்க பார்த்துக்கிடுங்க. 40 கிலோ ஆடு, அதாவது உயிரெடை 40 கிலோன்னா ஒரு இப்போ 18,000 17,000 இந்த மாதிரி ரேட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் குட்டிகள் எல்லாமே வள்ளியூர் ஆட்டு சந்தையில் தரமாகவே இருக்குது பார்த்துக்கிடுங்க. இந்த வாரம் வந்த குட்டியெல்லாம் பாருங்கள். இதெல்லாம் நாகர்கோவில் கிடா பார்த்துக்கிடுங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த கராச்சாடு கூட கலவைன்னு சொல்லுவாங்க, அந்த அந்த மாதிரி குட்டிகள் தான் பார்த்துக்கிடுங்க. ரேட்டும் ஓரளவு நியாயமான ரேட்டு தான் சொல்கிறாங்க. ஒரு 20, 22, 23 இந்த மாதிரி ரேட்டில் தான் சொல்கிறாங்க பார்த்துக்கிடுங்க. ஆனால் குட்டியோடைய வெயிட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா எடை நல்லா அதிகமாக இருக்கும். இந்த நாகர்கோவிலேருந்து வரக்கூடிய கிடாக்கள்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா சுத்த கருப்பாக இருக்காது, நல்ல ஒரே கலரில் இருக்காது, 2-3 கலர் சேர்ந்துருக்கும். ஆனால் பார்த்துக்கிட்டிங்கன்னா கறி நல்லா அதிகமான அடர்த்தி இருக்கும் பார்த்துக்கிடுங்க. நம்ம நாட்டாடை விட அந்த நாகர்கோவிலேருந்து கொண்டு வர அந்த கராச்சாடுகளுடைய கலவை வந்து நல்ல கறியுடைய அடர்த்தி வந்து அதிகமாக இருக்குது பார்த்துக்கிடுங்க. கிடாவும் நல்லா அழுத்தமாக இருக்கும் பார்த்துக்கோங்க. இது எல்லாமே வந்து விற்பனை தான் கொண்டு வந்திருக்காங்க. ரேட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா 14, 15 இந்த மாதிரி ரேட்டு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. பொட்டை கிடா எல்லாமே அதில் மிக்சிங்காக தான் கிடக்கு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நாகர்கோவில் குட்டின்னு சொல்லுவாங்க, அங்கேருந்து தான் வந்திருக்கு பார்த்துக்கிடுங்க. ரேட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா 25, 26 இந்த மாதிரி ரேட்டு சொல்கிறாங்க. முன்ன பின்ன அனுசரித்து தான் கொடுப்பாங்க. இந்த குட்டியெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா 4 மாதத்து குட்டி. ரேட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா 6,500, 7 இந்த மாதிரி ரேட்டு கேட்குறாங்க. 3 மாதம் குட்டியெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா 4, 4,500 இந்த மாதிரி ரேட்டில் வாங்கலாம். 4,500, 5 இந்த மாதிரி ரேட்டில் வந்து வள்ளியூர் சந்தையில் வந்து விற்பனை ஆகிக்கிட்டு இருக்கு பார்த்துக்கிடுங்க. வியாபாரிகள் வந்து இந்த வாரம் வந்து நல்லா கம்மியாக தான் வந்திருந்தாங்க. ஏன்னா இப்போ 2 வாரத்துக்கு முன்னாடி நம்ம வீடியோ அப்லோட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சந்தையில் நிற்கிறதுக்கு கூட இடம் கிடையாது. அந்த அளவுக்கு பயங்கர க்ரௌடு பார்த்துக்கிட்டு இந்த வாரம் பார்த்துக்கிட்டீங்கன்னா கணிசமாட்டு வியாபாரிகள் வரத்து கொஞ்சம் குறைஞ்சி போச்சு. என்ன ரீசனுங்கிறது தெரியல பார்த்துக்கிடுங்க. இது கோயில் கூட சீசனுங்கிறதுனால யாரும் வரலையாங்கிறதும் தெரியல. சந்தை வந்து அந்த அளவுக்கு இந்த வாரம் நான் சூடு இல்லை பார்த்துக்கிடுங்க, பரபரப்பு இல்லை. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம், இந்த நம்ம மண்டே மார்க்கெட்டுடைய வீடியோ நம்ம அப்லோட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் வந்து திருநெல்வேலி மேலப்பாளையத்துடைய சந்தை வீடியோலாம் அப்லோட் பண்ணுறோம்னு சொல்லியிருந்தோம். காரணம் கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ்னால நம்ம அங்கே போய் அப்லோட் பண்ண முடியல. வரக்கூடிய நாட்களில் வந்து கண்டிப்பாட்டு மேலப்பாளைய சந்தையும் அதுக்கப்புறம் நம்ம Monday market, Monday Nagercoil Monday மார்க்கெட்டுடைய video வந்து கண்டிப்பாக நம்ம வந்து அப்லோட் பண்ணுறோம். வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள். இந்த குட்டியெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். கலரே வித்தியாசமாக இருக்குது பாருங்கள். அதாவது வித்தியாசமான கலராக இருக்குது. நல்லா அருமையான குட்டி பார்த்து எல்லாமே நாகர்கோவில் சைட்லேருந்து வந்த ஆடுகள் தான் பார்த்துக்கிடுங்க. இந்த குட்டியெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே பெட்டை கடா தான் பார்த்துக்கிடுங்க. ரேட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா 14, 15 இந்த ரேட்டில் தான் சொல்கிறாப்புல. குட்டிகளுடைய சைஸும் பாருங்கள், நல்ல பெரிய சைஸாக இருக்குது பார்த்துக்கிடுங்க. கிடாக்கள் வாங்கி வளர்த்தா அந்த மாதிரி பொட்டை குட்டிகள் தான் வாங்கி வளர்க்கணும். அப்போ தான் அது குட்டி விடும்போது குட்டி நல்ல பெரிய தரமான குட்டிகளாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. ரேட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா 14, 15 இந்த ரேட்டு சொல்கிறாங்க. ஆனால் தரமான பெட்டாடுகள் வளர்க்குறதுக்கு நல்லா அருமையாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க.
வள்ளியூர் சந்தை இந்த வாரம் கொஞ்சம் கூட்டம் கொஞ்சம் கம்மி தான், என்னன்னு தெரியல. ஏன்னா போன வாரத்துக்கு முந்தின வாரத்தை கம்பேர் பண்ணும்போது அதில் ஒரு பாதி கூட இல்லை பார்த்துக்கிடுங்க. ஆனால் நிறைய ஆடுகள் வந்து வரத்து கொஞ்சம் கம்மியாகி போச்சு. வியாபாரிகள் அதிகமாக வந்திருந்தால் தான் நிறைய ஆடுகள் வரத்து வரும் பார்த்துக்கிடுங்க. மற்றபடி லோக்கலில் உள்ள ஆட்கள்லாம் அந்தளவுக்கு ஆடு கொண்டு வந்து விற்க மாட்டாங்க. ஒன்று ரெண்டு கொண்டு வந்து விற்றுட்டு போயிடுவாங்க. வியாபாரிகள் தான் கூட்டம் கூட்டமாக மொத்தமாக அள்ளிட்டு வருவாங்க. சந்தை ரொம்ப நெருக்கடியாகவும் பரபரப்பாகவும் இருக்கும். இந்த வாரம் அதில் பாதி கூட இல்லை, வியாபாரமும் கொஞ்சம் கம்மி தான் பார்த்துக்கிடுங்க. தூத்துக்குடியிலேருந்து நிறைய வியாபாரிகள் வருவாங்க, அவங்களாம் கொஞ்சம் கம்மி தான், ஜாஸ்தி வரல இந்த வாரம். என்னங்கிறது ரீசன் தெரியல பார்த்துக்கோங்க. மண்டே மார்க்கெட் வீடியோ வந்து கண்டிப்பாக நம்ம அப்லோட் பண்ணுவோம். ஏன்னா நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தீங்க, மண்டே மார்க்கெட் வீடியோ வந்து போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களில் மண்டே மார்க்கெட் வீடியோ, அதுக்கப்புறம் மேலப்பாளைய சந்தை, அதுபோக நம்ம திருநெல்வேலி நாகர்கோவில் மாவட்டங்களில் சுற்றி இருக்கக்கூடிய சந்தைகளுடைய வீடியோ கண்டிப்பாக நம்ம அப்லோட் பண்ணுவோம். வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள். நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. அதாவது புதுசாக பார்க்கக்கூடியவங்க நம்ம வீடியோ பார்க்குறவங்க வந்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். நான் அந்த குட்டியெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரேட்டு பார்த்தீங்கன்னா 6,500 கேட்குறாங்க. 4 மாதத்து குட்டின்னு சொன்னாப்புல. குட்டி நல்லா தரமாக தான் இருக்குது. ரேட்டு பார்த்தீங்கன்னா 6,500 ஒரு குட்டி கேட்குறாங்க. குட்டியை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதெல்லாம் வளர்க்குறதுக்கு வாங்கி விட்டுருக்குறாங்க. அதாவது ஆட்டு சந்தைக்கு வந்து இந்த நிறைய புரோக்கர்ஸ் வந்து இருக்கிறாங்க பார்த்துக்கிடுங்க. நல்ல வியாபாரம். அதாவது ஒரு ஆடு வாங்கி கொடுத்தோம்னா அதுக்கு உண்டான கமிஷனையும் கொடுத்து கொடுத்தாங்க. நிறைய மக்கள் வந்து இது ஒரு பிஸ்னஸாகவே பண்ணுறாங்க. வாரம் ஒரு 50,000 1 லட்ச ரூபாய் கொண்டு வராங்க. கொண்டு வந்து நிறைய குட்டிகளை வாங்குறாங்க. அப்படியே அங்கேருந்து கைமாற்றி விட்றாங்க. வாரம் 5,000 10,000 அதிலே அவங்களுக்கு உண்டான சம்பளம் அதில் கிடச்சிருது பார்த்துக்கிடுங்க. ஒரு 50,000 ஒரு லட்ச ரூபா வாரம் கொண்டு இதில் ஒரு முதலீடு பண்ணால் கண்டிப்பாக 5,000 ரூபா 6,000 ரூபாய்க்கு உண்டான பலன் அதில் கிடைக்கும் பார்த்துக்கிடுங்க. குட்டியெல்லாம் பாருங்கள், எல்லாமே வந்து இந்த வியாபாரிகள் வந்து இந்த பட்டியல அடைச்சி போட்டிருக்கிறாங்க. எல்லாமே விற்பனைக்கு தான். எல்லாம் பாருங்கள், நல்ல தரமான ஆடுகளாக இருக்குது பார்த்துக்கிடுங்க. இதெல்லாம் எல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா பொட்டாடுகள். எல்லாம் ரேட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட 9, 8, 9 இந்த மாதிரி ரேஞ்சில் சொல்கிறாங்க. 8 மாதத்துக்கு குட்டின்னாங்க, 7 மாதம் 8 மாதத்துக்கு குட்டின்னாங்க. ரேட்டு கேட்கும்போது 9, 9.5 இந்த மாதிரி ரேஞ்சில் சொன்னாங்க பார்த்துக்கிடுங்க. அனுசரித்து தான் கொடுப்பாங்க. இந்த குட்டியெல்லாம் கையில் எடுத்துருக்க குட்டிலாம் 6,500, 7 ரூபா சொல்லி 6,500 பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த குட்டியெல்லாம் பாருங்கள் எப்படி தரமாக இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் வந்து இந்த புளியம்போருன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த கொடியாடு ரகத்து கூட சேர்ந்த குட்டிகள் எல்லாமே நல்ல தரமான பொட்டாடுகள் பார்த்துக்கோங்க. ரேட்டு பார்த்தீங்கன்னா 14 15 இந்த ரேட்டு தான் சொல்கிறாங்க. இந்த மாதிரி குட்டிகள் தான் வாங்கி வளர்க்கணும். அதாவது கிடால போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல தரமான குட்டிகள் கிடைக்கும் பார்த்துக்கிடுங்க. என்றைக்குமே வந்து வளர்க்கும் போது நல்ல பெரிய குட்டிகளாக பார்த்து தான் வாங்கி வளர்க்கணும். அப்போ தான் நல்ல தரமான குட்டிகள் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது பெட்டாடுகள் நல்ல பெரிய நல்ல வாட்ட சாட்டமான ஆடுகளை வாங்கி தான் வளர்க்கணும் பார்த்துக்கிடுங்க. இந்த குட்டியெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு செனை பார்த்துக்கிடுங்க. ரேட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா 16 ரூபாய்க்குன்னு வாங்கிட்டு போகிறாரு. இந்த கிடாவும் நிற்கிது, பெட்டையும் நிற்கிது. இந்த கிடா முன்னாடி நிற்கக்கூடிய இந்த கிடாவை பார்த்துக்கிட்டிங்கன்னா 18 ரூபா கேட்குறாங்க. சுத்த கருப்பாடு பார்த்துக்கிடுங்க. கறி வந்து 40 கிலோ இருக்குன்னாங்க. அதாவது உயிரோட 40 42 கிலோ இருக்குன்னா கறி ஒரு 14 16 கிலோ கறி இருக்குன்னாங்க பார்த்துக்கிடுங்க.
நான் கையில் வச்சிருக்கிறாப்புல அவர் வந்து ஒரு 6,500க்கு கேட்குறாரு, 6,500 சொல்கிறாரு. இவர் ஒரு 6 ரூபாய்க்கு கேட்குறாரு, 5,500 கேட்குறாரு. பேரம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த குட்டியெல்லாம் பாருங்கள், நல்ல இந்த புளியம்போர் குட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி உள்ள குட்டிகள் தான் அதிகமாக அந்த வாரம் வந்திருந்தது. அதுபோக செம்புரி கிடாய் வரத்துலாம் ரொம்ப கம்மியாகி போச்சு. பக்ரீத்துக்கு அப்புறம் செம்புரி கிடாக்களுடைய வரத்தே வந்து சுத்தமாக குறைஞ்சி போச்சு. கிடாய்கள்லாம் 1-2 கிடாய்கள் தான் வந்திருந்தது பார்த்துக்கிடுங்க. இதனால் வரைக்கும் நம்ம வந்து செம்பரி கிடாய்க்குன்னு ஒரு தனியாக ஒரு வீடியோ ஒன்று கொடுப்போம். நம்ம கொடுக்க முடியாத காரணம் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, கம்ப்ளீட்டாக அந்த பெட்டாடுகள் தான் அதிகமாக வருது. இந்த இனப்பெருக்கத்துக்கு உண்டான பெட்டை ஆடுகள், புருவ ஆடுகள்னு சொல்லுவாங்க. அதனால தான் நம்ம வந்து செம்பரி ஆடுடைய வீடியோ கொடுக்காம கண்டினியூவாட்டு அந்த ஒரு வீடியோ மட்டும் நம்ம கொடுக்குறோம் பார்த்துக்கலாம். அந்த கிடாயெல்லாம் எப்படி இருக்கு பாருங்கள், சுத்தமான கொடியாடு கிடா பார்த்துக்கிடுங்க. ரேட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு 22,000 ரூபா வரைக்கும் சொன்னாங்க. வளர்க்குறதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு நாங்கள் பார்த்துக்கிடுங்க. வளர்க்குறதுக்கு ஒரு 2 வருஷம் கழிச்சு வளர்த்து விற்றாலும் ஒரு 40 ரூபாய்க்கு வித்துடலாம், நல்ல தரமாக இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. வள்ளியூர் சந்தையோடைய ஓவரால் வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. இந்த வாரம் எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைப் பாருங்கள், இது தூத்துக்குடி வியாபாரிகள் தூத்துக்குடியிலேருந்து வந்திருக்கிறாங்க. தூத்துக்குடியிலேருந்து வாங்கி ஆட்டோவில் ஏற்ற கொண்டு போகிறாங்க பார்த்துக்கிடுங்க. வாங்கிட்டு போயிட்டாங்க. தூத்துக்குடியிலேருந்து நிறைய மக்கள் வருவாங்க, வியாபாரிகள், நிறைய வியாபாரிகள் வருவாங்க. இந்த வாரம் கொஞ்சம் கம்மியாக தான் வந்திருக்கிறாங்க. நிறைய இடத்துல இருந்து வராங்க, பல தரப்புல பல திசையிலேருந்து வராங்க மக்கள். அதில் அதிகமாக வரக்கூடிய யாருன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் வியாபாரிகள் அதிகமாக வருவாங்க. திசைவிளை, அது போக இந்த சாத்தூர், கோயில்பட்டி இந்த மாதிரி இடங்கள்ல இருந்து அதிகமாக வருவாங்க. நிறைய நண்பர்கள் கேட்குறீங்க, அண்ணன் அந்த கோழி வீடியோ வந்து அப்லோட் பண்ணுங்கள், சண்டை கோழி வீடியோ அப்லோட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. பட் நமக்கு வந்து அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ண முடியல. போட்டோன்னா அதில் ஏதாவது இஷ்யூஸ் வந்துருது பார்த்துக்கிடுங்க. ஏன்னா அந்த கோழி காடை வந்து கட்டி விற்கிறதுனால அதை வந்து இந்த அனிமல் அபியூஸ் இந்த மாதிரி ஒரு விஷயத்துல வந்து இதாகிருது பார்த்துக்கிடுங்க. அதனால் நம்ம அதில் போடலை. கிடாவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நாகர்கோவில் சைடில் உள்ள கிடா தான் பார்த்துக்கிட்டோம். எப்படி இருக்குது பாருங்கள், வளர்க்குறதுக்கு நல்லா தரமாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. கறியும் நல்லா அடர்த்தியாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. ரேட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த அளவுக்கு இல்லை. இந்த கருப்பு, சுத்த கருப்பு இந்த மாதிரி ஆடுகளை கம்பேர் பண்ணும்போது, நம்ம நாட்டு ஆடுகளை கம்பேர் பண்ணும்போது நாகர்கோவிலில் உள்ள ஆடுகளுக்கு அந்த அளவுக்கு விலை இல்லை. ஆனால் வளர்க்குறதுக்கு கறி பர்பஸுக்கு வந்து நல்ல தரமான கிடாய்கள்லாம் பார்த்துக்கிடுங்க. எல்லாமே சப்ஸ்கிரைபர் எல்லாருமே நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர்லாம் வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். புதுசாக நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய மக்கள் வந்து சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள். கண்டிப்பாட்டு அடுத்தடுத்த வீடியோக்களில் வந்து மேலப்பாளையம் மார்க்கெட்டு, மண்டே மார்க்கெட்டு இந்த மாதிரி வீடியோக்கெல்லாம் நம்ம அப்லோடு பண்ணுவோம். கண்டிப்பாக சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி மக்களே.